ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் அழுகணிசித்தர் அருளிய துல்லிய ஆசினூல் இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை. வானவர்கள் போற்றும் அரங்கனே, வள்ளலே வாழும் ஞானியே, தான தர்ம சக்தி பெருக்கிடும் தவசியே ஆறுமுக அரங்கனே. அரங்கனே உன் பெருமை கூறி அருளுவேன் துல்லிய ஆசி வரங்களென சோபகிருது சிலை திங்கள் வல்லமைப்பட அட்டம திகதி கதிர்வாரம். சோபகிருது வருடம் மார்கழி மாதம் எட்டாம் நாள் இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை. வாரமதில் அழுகண்ணி சித்தர் யானும் வழங்குவேன் உலக நலம் பெற சோரமில்லா ஞானிகள் பூஜை சுத்த நெறி கொண்டு அருளும் அருளும் அரங்கன் வழி ஆபத்தை வெல்லும் ஞான வழி இருளும் அல்லலும் போக்கியே எல்லா வல்லமையும் தரும் ஞான வழி வழிதனை ஏற்று வருக வையகத்தில் சன்மார்க்கவாதிகள் எனும் தெளிவு கூடி ஞானிகள் படை தேசமெங்கும் அரங்கன் படைகளாக ஆகவே ஆற்றல் பெருகி அகிலமதில் ஞானிகள் வெளிப்பாடு மிகையாகி எங்கும் மாற்றம் மேலவர்கள் தலைமை உருவாகி உருவாகி உண்மை நிலையும் உறுதிமிக்க தரும நெறியும் குரு பக்தி நீதி நெறி மாறா குரு பக்தி நீதி நெறி மாறா கூறிடுவேன் ஞான தலைமைகள் தலைமைகள் நிரம்ப இனிதே தரணி முழுமை ஞான ஆட்சி களங்கமர அமைந்து நன்கு கலியுகம் ஞானயுகம் ஆகும். ஆகவே ஞானி அரங்கனின் ஆற்றல் மிக்க சேவைகள் வகையான வரையறையாகி வல்லமை கொண்ட துணையுமாகி ஆகிய மக்களிடை மாற்றம் தரும் ஆறுமுகனாரை வணங்கி வருகவே அகிலம் ஆறுமுகன் அருள் செய்யும் ஆற்றல் மிக்க ஞான பூமியாகி ஆகிய இயற்கை வளமுடன் அழிவிலா பாதுகாப்புடன் இனிதே அகிலம் எல்லா வளமும் காணும் அறிவித்த துல்லிய ஆசிமுற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.